நன்றி. அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான திரு கந்தசாமி பிரபு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக முன்னினாள் முன்னினாள் வேட்பாளர் தவஞானம் சூரியம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக வேட்பாளர்களில் ஒருவரை ஏற்றி வைக்குமாறு தாழ்மையுடன் நன்றி. அடுத்த சுடரினை ஏற்றி வைப்பதற்காக பொதுமக்கள் சார்பாக ஒருவரை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. வந்தாரை வரவேற்கும் வரவேற்புரையை நிகழ்த்துவதற்காக.
இன்றைய இந்த தேர்தல் பிரச்சார அலுவலகம் களுவாஞ்சிகுடி வட்டாரத்தில் இருக்கின்றோம். அந்த வகையில் இங்கு இந்நிகழ்விற்கு சிறப்பதிதியாக வருகை தந்திருக்கின்ற அருண் ஹேமச்சந்திரா தோழர் அவர்களையும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான திரு கந்தசாமி பிரபு தோழர் அவர்களையும் மற்றும் தவஞானம் தவசூரியம் முன்னாள் எமது கட்சியினுடைய உறுப்பினர்கள்.
எமது வேட்பாளர் சார்பாக நாங்கள் ஒரு சிறந்த தலைமைத்துவம் பண்பை கொண்ட, அதே நேரம் சமூக அக்கறை கொண்ட, எந்த ஒரு ஊழல் ஊழல் மற்றும் எந்த ஒரு குற்றச்சாட்டுக்களும் இல்லாத ஒரு தலைமைத்துவ பண்பை கொண்டவர்களைத்தான் நாங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிட களமிறக்கியிருக்கின்றோம். அதிலேயும் விசேடமாக ஜனமோகன் அவர்கள் உங்கள் முன் இந்த போட்டியிலே அவரும் போட்டியாளராக இணைந்திருக்கின்றார். கடந்த காலங்களிலே அவர் இந்த மக்கள் சார்பாக பல விடயங்களிலும் கோயில் நிர்வாகங்களிலும் விளையாட்டுக் கழகங்களிலும் அங்கத்துவம் வைத்த ஒருத்தர், மக்களிடையே மிகவும் பிரபலியமான ஒருவர்.
அவரைத்தான் நாங்கள் இந்த தேர்தலிலே நாங்கள் போட்டியாளராக இணைத்துக் கொண்டிருக்கோம். அவர் இந்த தேசிய மக்கள் சக்தியிலே இணைந்து போட்டியிடுகிறார் என்ற தகவலை அறிந்து கொண்ட எதிர்க்கட்சியினர், எதிர்த்தரப்பினர் அவர் மீது பல குற்றச்சாட்டுகளையும் அவர் மீது தேஸ் இந்த போலீஸ் நிலையத்திலும் சரி தேர்தல் திணைக்களத்திலும் பல முறைப்பாடுகளை மேற்கொண்டிருந்தார்கள். அவை அனைத்துமே போலியான முறைப்பாடுகள் என அந்தந்த தரப்பினர்களால் வெளிப்படுத்தப்பட்டு விசாரணை செய்யப்பட்டிருந்தது. அவர் மீது அவதூறு பரப்ப முனைந்தவர்கள் இன்றைக்கு கரி பூசி கொண்டவர்களாக எங்களை மத்தியிலே திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே போட்டியிடுகின்ற இன்னும் ஒரு தரப்பினராக இருக்கின்ற எதிர்க்கட்சியினை சேர்ந்தவர்கள், அவர்களின் தலைமை வேட்பாளர் எப்படிப்பட்டவர் என்ன இந்த பிரதேச மக்களும் வெகுவாக அவரை பற்றி நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். மக்கள் அவரை எந்த வகையில் தெரிவு செய்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் நாங்கள் நினைத்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் புனைந்தவராக நேரம் மக்கள் வெறுத்த ஒருவராக அவர் இப்போது இருக்கின்றார். ஆகவே அப்படிப்பட்டவர்களை மக்கள் தெரிவு செய்வார்களா இல்லை ஜனமோகன் போன்றவர்களை தெரிவு செய்வார்களா என நீங்கள்தான் வருகின்ற மாதம் ஆறாம் தேதி உங்கள் தீர்மானம் தான் இருக்கின்றது. நிச்சயமாக எங்களது ஜனமோகன் அவர்கள் நிச்சயமாக வெற்றி கொள்ளுவார். இந்த சபையினை நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே நாங்கள் மிக சுருக்கமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றது விஷயம் என்னவென்று சொன்னால், திசை காட்டிக்கு வாக்களிங்கள். திசை காட்டியின் ஊடாக இந்த சபைகளை நிரப்புவோம். சிறந்த ஒரு சபைகளாக இந்த சபைகளை கொண்டு நடத்துவதற்கு உங்களது ஒத்துக்களை ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது மாத்திரமும் அல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தை ஒரு சிறந்த ஒரு மாவட்டமாக கொண்டு வருவதற்கு இந்த சபைகளும் அதனூடாக இந்த பிரதேசங்களும் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. ஏனென்றால் பல முன்னேற்றகரமான விடயங்களை நாங்கள் செயற்படுத்துவதற்கு உங்கள் மத்தியிலே, உங்கள் கிராம மத்தியிலே நாங்கள் அந்த விடயங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு, அபிவிருத்திகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு உங்களது இந்த சபைகள் மிக முக்கியமாக தேவையாக இருக்கின்றது. எங்களது செயற்பாடுகளை முன்னகர்த்த இவர்கள் மூலமாகத்தான் நாங்கள் எல்லா அபிவிருத்தி திட்டங்களையும் முன்னோக்கி கொண்டு செல்ல தயாராக இருக்கின்றோம். கடந்த பன்னெண்டாம் தேதி ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்த வேளையிலே அந்த விடயத்தை மிக தெளிவாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஊழல் மோசடியாளர்களுக்கு நாங்கள் எந்த வகையிலும் நிதி ஒதுக்கீடு வழங்க மாட்டோம். எங்கள் தரப்பினில் இருந்து வருபவர்களுக்கு மாத்திரம்தான் நாங்கள் அந்த அபிவிருத்திக்கான நிதிகளை வழங்குவோம். எத்தனை மில்லியன் ரூபாயானாலும் இவர்கள் மூலமாகத்தான் நாங்கள் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வோமே தவிர வேறு எந்த தரப்பினர்களுக்கும் நாங்கள் வழங்க மாட்டோம் என்ற விடயத்தை மிக தெளிவாக குறிப்பிட்டார். அதை பலவிதமாக திரிவுபடுத்தப்பட்டு அது பேசப்பட்டிருந்தது. அதன் அவர் குறிப்பிட்ட உள்நோக்கமான விடயம் என்னென்னு சொன்னால், கடந்த காலங்களில் இந்த சபைகள் தான் மிக மோசமாக ஊழலிலே மிகவும் சிறந்த ஒரு இடங்களாக சபைகளைத்தான் அவர்கள் உருவாக்கியிருந்தார். இந்த சபைகளிலே பெறப்படுகின்ற நிதிகளை கொண்டு வீதி அபிவிருத்தி என்ற பெயரிலே அல்லது ஏதோ ஒரு அபிவிருத்தி திட்டம் என்ற பெயரிலே ஊழல் செய்திருந்தார்கள். இதை நாங்கள் தடுக்கணுமாக இருந்தால் மீண்டும் அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காது புதியவர்களாகிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தைச் சேர்ந்த எங்களது தரப்பினருக்கும் அதே நேரம் ஊழலை வெறுக்குகின்ற வெறுப்பவர்கள் நாமாக இருந்தால் நிச்சயமாக அது திசை காட்டிதான் ஒரு ஒரு பொதுவான சின்னமாக இருக்கும். ஆகவே நாம் அனைவரும் திசை காட்டிக்கு வாக்களித்து எமது தரப்பினரை வெற்றி பெறச் செய்வதோடு இந்த சபைகளை கைப்பற்ற எங்களது உங்களது ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் வந்து போதைப் பொருளோடு சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகள் பேர் தான் அடிக்கடி அடிபடும். ஆனால் இந்த கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் அரசாங்கத்தில இருந்து இந்த போதைப் பொருள்னு சொல்கிற விடயத்தை வந்து ஒட்டுமொத்தமாக அரசியல் நீக்கம் செஞ்சு வச்சிருக்கோம். இப்போ இதான் ஆரம்ப கட்டம். இது வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்துகிற முதலாவது கட்டம் இதுதான். அடுத்த நகரமாக நாங்கள் பார்க்குறோம் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும் வந்து அபாயகரமான அவுடர அவுதரங்கள் கட்டுப்பாட்டு சபைன்னு சொல்லி ஒன்று. அதில் வந்து குறிப்பாக தமிழ் மொழி மூலமாக இவ்வளவு காலமும் வேலை செய்கிற அந்த உத்தியோகத்தர்கள் எண்ணிக்கை வந்து பாரிய அளவு வந்து குறைவாகத்தான் காணப்படும். இப்போ புதிய அரசாங்கத்தினோட தீர்மானமாக வந்து அந்த தமிழ் மொழி மூலம் வேலை செய்கிறார்கள் எண்ணிக்கையை நாங்கள் அதிகரித்து கொண்டு வரோம். இதில் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது ஒன்று இருக்கு. என்ன, குறிப்பாக இளைஞர் சமுதாயம் என்று சொல்கிறோம், நாட்டு எதிர்காலம். ஆனால் ஒரு காலத்தில் வந்து இளைஞர் சமுதாயத்தில் சிந்தனையை வந்து மழுங்கடித்து வைத்திருக்கணும் என்று சொல்கிறதும் வந்து அந்த டைம்ல இருந்த ஆட்சியாளர்கள்ட்ட ஒரு எண்ணம் தான்.
எண்ணம் தான்.
அது குறிப்பாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உலகத்தில் பல்வேறு தரப்பட்ட நாடுகளில் இவ்வாறான விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது.
இருக்கு.
அது இலங்கை மட்டும் இல்லை, இது ஒரு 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 வகையான உத்தி. மீண்டும் வந்து மக்கள் ஒரு எழுச்சிகரமான நகர் நகர்வுகளுக்கு போகாமல் இருக்கிறத தவிர்த்து கொள்றதுக்காக வந்து இவ்வாறான விடயங்கள் உலகத்தில் பல்வேறு தரப்பட்ட நாடுகளில் முன்வைக்கப்பட்ட விஷயம். ஆகவே இதில் என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் நம்புகிறோம் வந்து இது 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 வந்து ஒட்டுமொத்தமாக நீக்கப்படணும். அதுக்கான ஆரம்ப கட்ட நகர்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக இந்த முறை கைப்பற்றப்படுற எந்த விதமான போதைப் பொருளுக்கு பின்னாலேயும் இந்த அரசாங்கத்தை சார்ந்த அரசியல்வாதிகள் இல்லைன்னு சொல்கிற விஷயமே பிரதானமான விஷயம். இன்றைக்கு கடந்த பல அரசியல் கட்சிகளோட ஆட்சியிலிருந்த அரசியல் கட்சிகளோட அங்கத்தவர்கள் தான் இன்றைக்கும் இந்த போதைப் பொருள் வலைப்பின்னலுக்கு பின்னால் இருக்கிறாங்க. அது தொடர்பாக போலீஸும் ஏனைய அமைப்புகளும் வந்து அரசாங்கம், அதாவது அரசு சார்ந்த ஏனைய அமைப்புகளும் வந்து அதில் மிகவும் தீவிரமாக வேலை செஞ்சு கொண்டிருக்குது. அது மாத்திரமே இல்லை, நாங்கள் இதில் இன்னொன்று செய்யணும், இன்னொன்று பார்க்கணும் விசேடமாக என்னென்னு சொன்னால், ஒரு போதைப் பொருளை கைப்பற்றுறத போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விடயங்களை கைப்பற்றுறதால மாத்திரம் வந்து போதைப் பொருள் பாவனையை வந்து நாங்கள் முடிவு கொண்டு வரையலாம் கொண்டு வரையலாம் நாங்கள் அந்த இளைஞர்களுக்கான சரியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்போம். அதான் முக்கியம். அதாவது ஒரு விடயத்தை பாவனை செய்கிறார்கள் இருப்பாங்கன்னு சொன்னால் சமுதாயத்தில் வந்து ஒன்றை தடை செஞ்சாலும் இன்னொன்று அவங்க பாவனை செய்கிறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. ஆகவே நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கி நாங்கள் இதில் என்னத்தை பார்க்கணும்னு சொன்னால் வந்து ஒன்று ஒரு பக்கத்தில் நாங்கள் பிடிக்கிறத பிடிக்கணும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது அன்றாடம் பிடிபட்டு கொண்டான் இருக்கு.
எங்களுக்கு தெரியும், ஒரு தீவன ரீதியில் வந்து எங்களுக்கு லேசாக இதை கட்டுப்படுத்தி கொள்ளிலும் அதில் பாரிய அளவில் வந்து கட்டுப்படுத்தப்பட்டு கொண்டு தான் இருக்குது. ஆனால் இன்னொரு புறத்தில் வந்து நாங்கள் இளைஞர்களுக்கான சரியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய அந்த தேவையும் எங்களுக்கு இருக்குது. அப்போ ஒரு பக்கத்தில் கட்டுப்படுத்தக்குள்ள இன்னொரு பக்கத்தில் சரியான வேலை வாய்ப்பு, சரியான அந்த அவர்களுக்கான பயிற்சிவிப்பு, அவர்களுக்கான வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விடயம், அவர்களுக்கான நாங்களுக்கு தெரியும் அந்த வொகேஷனல் ஸ்டடீஸ் எங்களுக்கு தெரியும், அவர்களுக்கான எந்த சரி ஒரு துறை சார்ந்த ஒரு அந்த விடயங்களை வந்து நாங்கள் சரியான வகையில் நாங்கள் போதிக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்குது. அந்த விடயங்களை நாங்கள் எதிர்வரும் எங்களோட என்ன பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல இருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்காக நாங்கள் திட்டமிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பாராளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதங்கள் வந்துச்சு, அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்திருக்குது. இன்னும் நாங்கள் அந்த ஃபுல் ஸ்பீடில் ஓட துவங்கி நாங்கள் நம்புகிற மாதிரி இந்த எலெக்ஷனுக்கு பிறகு அதுக்கு இந்த விடயங்களை படிப்படியாக நாங்கள் ஆராய்ஞ்சு எங்களுக்கு அதுக்கான தீர்வுகளை வழங்க முடியும். அது மாத்திரமல்ல, தேசிய மக்கள் சக்தியில இந்த ஆட்சி காலத்தில் வந்து எங்களுக்கு நாங்கள் கொண்டு நாங்கள் ஒரு நம்பிக்கையோடு வச்சுக்கொள்வோம். இந்த அஞ்சு வருஷம் முடியும் நாங்கள் அடுத்த தேர்தலுக்கு, அடுத்த பொது தேர்தலுக்கு நாங்கள் வர முதல் நாங்கள் ஒரு பாயிண்ட்ல இருந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரு சமயோசிதம் செஞ்சு பார்ப்போம்னு சொன்னோம். நிச்சயமாக இவ்வளவு காலம் முகம் கொடுத்த பல்வேறு தரப்பட்ட துன்ப